அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படி இருக்க போகுது? சாதகமா பாதகமா? எந்தெந்த கிரகங்கள் நம்முடைய ராசியில எங்கெங்க உட்கார்ந்து இருக்காங்க? சோ நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன, நம்ம வணங்க வேண்டிய தெய்வம் மற்றும் பரிகாரம் என்னங்கிறத தெளிவா பார்க்கலாங்க. நம்ம எல்லாருக்குமே எதிர்பார்ப்பு என்ன தெரியுங்களா? இந்த வருஷம் எப்படி இருக்கும், இந்த மாசம் எப்படி இருக்கும், இந்த வாரம் நமக்கு எப்படி இருக்கும், இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்ற அந்த தொடக்கத்தை நோக்கி தான் நம்முடைய எண்ணம் இருக்கும். சோ இந்த வாரம் இதை பண்ணிட்டோம்னா எனக்கு நல்லா இருக்கும்பா, இந்த வாரம் முழுக்க இது நடந்துச்சுன்னா எனக்கு ஓகேப்பா, இந்த வாரத்துக்குள்ள இது நடந்துச்சுன்னா ஓகேப்பா அப்படின்னு நம்ம மனசு ஏங்கும் இல்லையா? அப்படி ஒரு சில விஷயங்கள் நம்முடைய எதிர்பார்ப்பா இருக்கலாம். இது தாண்டி எதிர்பார்க்காத ஒரு சில விஷயங்களும் நம்ம வாழ்க்கையில நடக்கும். அப்படி நம்முடைய எதிர்பார்ப்புகள் நடக்க போகுதா, நம்ம எதிர்பார்க்காத விஷயங்கள் நமக்கு சாதகமா வரப்போகுதா, அதை பத்தின வீடியோ பதிவு தான் இது. தலைப்பு பார்த்திருப்பீங்க, அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் சிம்ம ராசிக்கு சாபமா இருக்க போகுதா இல்ல வரமா இருக்க போகுதா? கண்டிப்பா வரமா தான் இருக்க போகுது. ஏன்னா அந்த வீடியோ பதிவு நீங்க முன்னாடி பார்த்துட்டீங்க இல்லையா? சரிங்க, உங்களுக்கு நான் பலன் சொல்றேன் அப்படின்னா உங்க ஜாதகத்துல எந்தெந்த கட்டங்கள் எங்கெங்க இருக்கு, அதுல எந்தெந்த கிரகங்கள் உட்கார்ந்துருக்காங்கிறது எனக்கு தெரியாது. ஆனா பொதுவா சிம்ம ராசி அதுல இருக்கக்கூடிய 3 நட்சத்திரங்கள் மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம், இந்த 3 நட்சத்திரங்களுக்கும் நம்ம பொதுப்படியா பலன்கள் சொல்ல முடியும். ஏன்னா உங்க ராசியில எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க உட்கார்ந்துருக்காங்கிறத வச்சு. சோ அப்படி பாக்குறப்ப கிரக நிலைன்னு எடுத்துக்கிட்டாக்க தன வாக்கு குடும்பஸ்தானத்துல கேது பகவான் உட்கார்ந்துருக்காரு. அடுத்து களத்திர ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான், அவர் கூடவே சனி பகவான். அடுத்து அஷ்டமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான், சுக்கிர பகவான், அவர் கூடவே ராகு பகவான் உட்கார்ந்திருக்காரு. அடுத்து தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான். இதை தொடர்ந்து லாபஸ்தானத்துல கடைசியா செவ்வாய் பகவான் வக்ரகதியில உட்கார்ந்திருக்காரு. சோ நவகிரகங்களும் சிம்ம ராசியில இப்படிதாங்க வலம் வராங்க. இதை வச்சு இந்த வாரம் முழுக்க, அதாவது அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள்ல உங்களுக்கான பலன்க. மொதல் விஷயம், நிதி பிரச்சனையை பார்த்துடலாமா? அதாவது பண பிரச்சனையை பார்த்துடலாமா? பெரியவங்க சொல்லுவாங்க, பணம் பத்தும் செய்யும், பணம் பாதாளம் வரைக்கும் பாயணும். சோ அது நிறைய இடங்கள்ல சிம்ம ராசிக்கு பல துன்பங்களை கொடுத்தாச்சு. சோ அப்படி அடுத்து வரக்கூடிய 7 நாட்களும் உங்களுக்கு பணத்தால துன்பம் வருமா? வராது. பண வரவு அப்படிங்கிறது திருப்தி தருவதாக இருக்க போகுது. உங்க தேவைக்கேற்ற பணம் வரும். அதே மாதிரி செலவுகள் கட்டுக்குள் வரும். தேவையற்ற எந்த செலவுமே உங்களுக்கு ஏற்படாது. நிம்மதியா இருக்க போறீங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே சண்டை சச்சரவோ வம்பு தும்போ எதுவுமே இருக்காது. அந்யோன்யம் அதிகரிக்க போகுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்க போறீங்க. அடுத்ததா கோர்ட்டு கேஸ் வழக்கு.
ஏதாவது சொத்து பிரச்சனையோ இல்ல அண்ணன் தம்பி பிரச்சனையோ ஏதாவது ஒரு வகையில நீங்க அந்த கேஸ்ன்ற விஷயத்துல மாட்டிக்கிட்டு இருந்தா நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமா முடியும். ஏன் அந்த டிவோர்ஸ் கேஸாவே இருந்தா கூட சரிங்க, உங்களுக்கு சாதகம் தான். அதே மாதிரி சிலர் வந்து வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைச்சிருப்பீங்க, அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல இருந்திருப்பீங்க. அந்த வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படும் இந்த வாரத்துல. அதே மாதிரி உடல் நலனை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்பட்டு சிகிச்சை பார்த்துட்டு இருப்பீங்க. அது வந்து இந்த வாரத்துல முழுமையா சரியாகும். அதே மாதிரி உறவுகளை பொறுத்த வரைக்கும் உறவுக்காரருடைய வருகை அப்படிங்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துங்க. இது வேலைக்கு போறீங்க, ஆண்களோ பெண்களோ, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோங்க, அனுகூலமான சூழ்நிலையை அனுபவிக்க போறீங்க. அதாவது சாதகமான சூழ்நிலைங்க. அது மாதிரி வேற வேலைக்கு போகலாம், இல்ல வேற இடத்துக்கு வந்து மாறிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதற்கான முயற்சிகள்ல தாராளமா ஈடுபடலாங்க, சாதகமா முடியும். இது சொந்தமா தொழில் பார்க்கிறோம், வியாபாரம் பார்க்கிறோம் அப்படின்னாக்கா வியாபாரம் அப்படிங்கிறது சுமாராக நடந்தாலும் லாபம் அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்ததை விட கூடுதலாக கிடைக்குங்க. சுமாராக அப்படின்னாக்க போன வாரத்துல நல்ல மும்முரமாவே தொழில் நடந்திருக்கும். அதே மாதிரி மனசுல இருந்த சஞ்சலம் விலகுது. ஓகேங்களா? அதே மாதிரி பணம் வாங்குறதோ கொடுக்கறதோ இந்த வாரம் இல்ல, இந்த நாள் இல்ல, என்னன்னைக்குமே சிம்மம் செய்யக்கூடாது. இல்லம்மா நான் கொடுத்துதான் ஆகணும், வாங்கித்தான் ஆகணும்னு நினைக்கிறீங்களா? ரொம்ப உஷாரா இருங்க. அடுத்தது குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு மனசுக்கு நிம்மதி தரக்கூடிய வாரங்க. அதாவது போன வாரத்துல இந்த கஷ்டங்கள் எல்லாமே உங்களை விட்டு விலகுவதனால அப்பாடா அப்படின்னு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய அளவுக்கு குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சாதகம். அதே மாதிரி வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்க அப்படின்னாக்கா அலுவலக சூழ்நிலை உங்களுக்கு சாதகமா இருக்கு. இதன் காரணமா பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்குங்க. குறிப்பிட்டு ஒரு சில விஷயங்களை பேசணும்னா அஷ்டம சுக்கிரன் உங்களுக்கு வந்து அளவற்ற நன்மைகளை தர போறாரு. அவர் வந்து அங்க உச்சமா இருக்கிறதுனால அவரே உங்களுக்கு ஜீவனக்காரனாவும் விளங்குறாரு. இதனால பல நன்மைகள் பல வழிகள்ல உங்களை வந்து சேரப்போகுது. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் கருத்து வேற்றுமை மறையும். இதுவே வணிகம், தொழில், வேலை, உத்தியோகம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்க எதிர்பார்த்த நன்மைகளையும் பெற முடியும். அதுவே லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால அவர் உங்களுடைய பாக்யாதிபதியாகவும் விளங்குவதனாலையும் உங்களுடைய காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறுங்க. இது போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிறீங்க, அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்றீங்க, சாதகமான விஷயங்கள் நடக்கும். இந்த சாதக அமைப்பை பயன்படுத்திட்டீங்க அப்படின்னாக்க இந்த வாரத்திலேயே உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். மேலும் உங்களுடைய ராசிநாதன் 8ஆம் இடத்துல இருக்காருங்க. உங்களுடைய மனசை வந்து அழுத்திக்கிட்டு இருந்த பல பிரச்சனைகள் வந்து உங்களை விட்டு விலக போகுது. வம்பு வழக்குகள்ல ஈடுபடாதீங்க. ஆல்ரெடி இருக்கிற பிரச்சனையும் போதும் சாமின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நெருடல் தரக்கூடிய ஏதாவது விஷயங்கள் நடக்குதுனாக்கா அதை விட்டு விலகி நில்லுங்க. அடுத்து சந்திர பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது புதிய முதலீடுகளுக்கு வழிவகுக்குங்க.
செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் 11ஆம் இடத்துல இருக்காரு. வியாபாரிகள் வாடிக்கையாளர்கிட்ட நல்ல விதமா நடந்துப்பீங்க, லாபமும் அதிகமா பார்க்க போறீங்க. அடுத்த புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் 8ஆம் வீட்டுல இருக்காரு. தடைப்பட்ட பயணங்கள்லாம் இப்ப போயிட்டு வருவீங்க. தாய் மாமன் உதவி கிடைக்கும். அடுத்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 10ஆம் வீட்டுல இருக்காரு. நண்பர்கள் போல பழகுறவங்க கிட்ட, அதாவது பழைய நண்பர்கள் இல்லைங்க, புதுசா ஏதாவது ஒரு நண்பர்கள்ன்ற ஒரு உறவு வருது, ஒரு பழக்க வழக்கம் வருது அப்படின்னாக்க ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து நிதானமா பேசுங்க. அடுத்து சுக்கிர பகவான் 8ஆம் வீட்டுல இருக்காரு. உங்களுடைய பேச்சுல உண்மை நிறைந்திருக்கும். இப்ப நியாயமா பேசுறான்பா, அவன் ஒரு நியாயஸ்த நியாயவாதின்னு போற்றப்படக்கூடிய அளவுக்கு உண்மையா இருக்க போறீங்க. பாராட்டுகளையும் பெறுவீங்க. அடுத்து சனி பகவானை பொறுத்தவரைக்கும் 7ஆம் வீட்டுல நிக்கிறாரு. மாணவர்களை பொறுத்தவரைக்கும் கடுமையாக உழைத்து நல்ல மதிப்பெண்களை பெற வழிவகை உண்டு. அது மாதிரி தீய நண்பர்களுடைய நட்பை துண்டிக்கணும், விட்டு கொடுத்து நடந்துக்கணும். இதுதான் உங்ககிட்ட சனி பகவான் எதிர்பார்க்காரு. அடுத்து ராகு பகவான், இவரும் 8ஆம் இடத்துல இருக்காரு. எதிரிகளால துன்பம் இல்லை அப்படின்னு நினைச்சாலும் எப்பவுமே அந்த எதிரிகள் மீது ஒரு கண் இருக்கணும். அடுத்து கேது பகவான் 2ஆம் இடத்துல இருக்காரு. கடினமான காரியங்களையுமே இப்ப வந்து செய்து முடிக்கக்கூடிய அளவுக்கு கேது பகவான் உங்களுக்கு சாதகம். சோ ராகுவும் கேதுவும் உங்களுக்கு சாதகமா தான் நிக்கிறாங்க. இப்ப அடுத்தடுத்து சாதகமான விஷயங்களை பார்த்தாச்சு. சாதகமான விஷயங்கள் எந்த அளவுக்கு இருக்கோ அதே மாதிரி நம்ம கவனமா இருக்கக்கூடிய இடங்களும் ஒரு சிலர் இருக்கு இல்லையா? அப்படி பாக்குறப்ப 7ஆம் இடத்துல கூடிய சனி உங்க ராசியை பாக்குறதும், அது மட்டும் இல்லாம அவர் கூடவே உங்களுடைய ராசிநாதனும் இணைந்திருக்கிறது குடும்பத்துல குழப்பத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. சோ குடும்ப விவகாரங்கள்ல ரொம்ப கவனமா இருங்க. அது மட்டும் இல்லாம வீட்டுல ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடு பண்றீங்க அப்படின்னாக்கா பொறுமையை கடைபிடிங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த சுப நிகழ்ச்சி வந்து உங்களுடைய தலைமையில நடத்திக்கிறதுக்கு பாருங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் வச்சுக்கோங்க. மேலும் உங்களுடைய செயல்பாடுகள்ல எந்த ஒரு குழப்பமும் வரக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னாக்கா எந்த ஒரு விஷயத்தையுமே நிறுத்தி நிதானிச்சு யோசிச்சு அப்புறம் செய்ய பாருங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் உங்களை அவசரப்படுத்துது, இல்ல நீங்க அவசரமா செய்யணுங்கிற ஒரு முடிவு வருது அப்படின்னா அந்த வேலையை விட்டு விலகி நிக்கிறது சிறப்பான விஷயம். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து நிதானம் மட்டும்தான் உங்களுக்கு உயர்வை ஏற்படுத்தும். அவசரம் நம்மளை வந்து அழிவுக்கு கொண்டு போகும். இதை வந்து சிம்ம மனசுல வச்சுக்கிட்டா போதும். சோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள்ல உங்களுக்கு சாதகமான விஷயம் என்ன, பாதகமான விஷயம் என்னன்னு பார்த்திருக்கோம். இப்ப அது கூடவே தனிப்பட்ட வகையில ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன பலன் கிடைக்க போகுது தெரிஞ்சுக்கலாமா? முதல்ல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம். தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய கேது பண வரவுகள் இருந்த தடைகளை விலக்கி வைக்கிறார்.
குருவுடைய பார்வையினால அனைத்திலுமே மாற்றம் உண்டாகும். அது மாதிரி தொழில ஏற்படுத்த நெருக்கடிகளும் விலகுது. அடுத்து பூர நட்சத்திரம். சூரியன் சுக்கிரன் இவங்க வந்து வக்ரமா சஞ்சாரம் பண்றதுனால எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க நிதானமா செய்யணும். அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல எதிர்பாராத சில சங்கடங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதால உங்களுடைய வேலையிலும் கவனம் தேவை. உங்க பெயருக்கு களங்கம் விளைவிக்கணுங்கிற வகையிலேயே ஒரு சிலர் வந்து மறைமுகமா செயல்படுவாங்க. இதனால நமக்கு எதிரிகள்னு யாராவது இருக்காங்க, இல்ல இவங்களால நமக்கு கெட்டதுதான் நடக்கும், அப்படி யார் மீதெல்லாம் சந்தேகம் இருக்கும் அவங்க மீது ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. அடுத்ததான் உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். புதுசா ஏதோ முயற்சி பண்றீங்க அப்படின்னாக்கா அதை தவிர்ப்பது நல்லதுங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் அரசு வழிகள்ல இருந்த பிரச்சனைகள் சரியாகும். செவ்வாய் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றதுனால பொருளாதார நிலையில உயர்வு இருக்குங்க. புதுசா இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரியான யோகம் இந்த வாரத்துல உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ எப்படி பார்த்தாலும் சரிங்க, இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, அடுத்தடுத்து வரக்கூடிய 7 நாட்கள்ல சிம்மத்திற்கு மேக்சிமம் சாதகம் தான். ஒரு சில இடங்கள்ல கவனம் தான் தேவை, பாதகம்ன்ற விஷயத்துக்கு இடம் இல்லை. சோ உங்களை பொறுத்த வரைக்கும் வழிபாடு மற்றும் பரிகாரம். அனுதினமும் சுப்பிரமணியரை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், சந்தோஷம் கூடிக்கொள்ளும். இரண்டாவது பரிகாரங்க, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலுமே அருகில் உள்ள சிவபெருமான ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்யணும். கட்டாயம் 9 முறை சிவபெருமானுடைய ஆலயத்தை வலம் வந்துட்டு வரணும். முடிஞ்சதுன்னா வில்வ மாலை வாங்கிட்டு போங்க. முடியாத பட்சத்துல ஒரு கைப்பிடி அளவாவது வில்வேலைகளை கொண்டு போய் நம்முடைய சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. ஏன்னா வில்வம் அப்படிங்கிறது மகாலட்சுமியுடைய அம்சம். அதே மாதிரி தினசரி எழுந்ததுமே கிழக்கு நோக்கி நின்று சூரிய பகவான வழிபாடு செய்யறது உங்களுடைய வாழ்க்கைய பிரகாசிக்க வைக்குங்க. மூன்றாவது பரிகாரங்க, அனுதினமும் அந்த அருணாச்சலேஸ்வரரை வழிபாடு செய்ய துன்பங்கள் விலகும், மனசுக்கு நிம்மதி கிடைக்கும், குடும்பத்திலையும் குதூகலம் உண்டாகுங்க. சோ எப்படி பார்த்தாலும் சரிங்க, 100க்கு 100% அடுத்து வரக்கூடிய 7 நாள் சிம்ம ராசிக்கு பணவரவு, மன நிம்மதி, செயல்பாடுகள்ல வெற்றி. சோ இப்படி எல்லா விதங்கள்லயுமே நிறைய சாதகமான விஷயங்கள் தான் நடக்க போகுது. இது இன்னும் சிறப்பாக இருக்க தவறாம முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் வணங்கி வர, அதாவது அப்பன் சிவபெருமானையும் அப்பனுக்கே பாடம் சொல்லி கொடுத்த சுப்பிரமணியரையும் வழிபாடு செய்ய உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும், நிலைத்த சந்தோஷம் கிடைக்கும், நீடித்த செல்வம் கிடைக்கும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கட்டும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கும்னு நினைச்சா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட எந்த கேள்விகளாக இருந்தாலும் சரிங்க, இதை தாண்டி ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட எந்த கேள்விகளாக இருந்தாலும் சரிங்க, கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வாழ்க வளமுடன்.